நம்ம எந்த நேரத்தில் நம்ம இதாக இருக்குதோ நம்ம அந்தந்த நேரத்தில் செய்யணும். இப்போ ஊர்க்கார், நம்ம ஊர்க்கார் எல்லாம் வராங்க. இப்போ 2 மணிக்கு அப்பாயின்மெண்ட், அவங்கள பார்க்கறதுக்கு வந்து தூரமாக இருக்கிறாங்கன்னா வரேன்னாங்க.
ஆ.
நான் இங்கே வந்து கிட்ட.
71லேருந்து வாரீங்க. 1971லேருந்து.
1971இல் ஹஜ்ஜு ஷிப்பில் ஹஜ் பண்ணேன்.
ஆ.
Bombay to Jeddah.
Bombay to Jeddah.
ஒரு வாரம் ஷிப்பு வர்றதுக்கு.
ம்.
ஒரு வாரம்.
ஒரு வாரம் ஆகுது ஷிப்பு, 7 டேஸ் ஆகுது.
ஆ.
ஷிப்பில் வந்து ரம்ஜான்.
ஒரு வாரமா ஒரு மாதமா?
ஆ, ஒரு வாரம்.
ஒரு வாரம்.
ஒரு வாரம்.
போகிற ஒரு வாரம், வர ஒரு வாரம்.
ஆ
எல்லா ஜர்னி வந்து நம்ம அப்போ ரம்ஜான் வச்சுருந்தான்.
ஆ
இது ஷிப் நேமு அக்பரி ஷிப்புன்னு பேர்.
ஆ
அது ரம்ஜானில் வச்சுருந்தான். 83 ரெண்டோட ஷிப்பெல்லாம் எடுத்துட்டான்.
ஆ
ஃப்ளைட்டு 83லேருந்து ஃப்ளைட் ஆகிப்போச்சு. அந்த நேரத்தில் வந்து ரம்ஜானில் ரோசா பண்ணிட்டு ஹஜ்ஜு பண்ணின்னு போனேன்.
ஆ.
முதல்ல ரெண்டு திருப்பி ஹஜ் ஆகணும்னா முதல்ல ஷிப்பு நமக்கு பாம்பே போய் விட்டுடுவான். எல்லாம் 3.5 மாதம், 3.75 மாதம் ஆகிப்போச்சு.
எத்தனை வருஷமா தொடர்ந்து வாரீங்க இப்ப?
நான் தொடர்ந்து இப்போ 3 ஹஜ்ஜு பண்ணேன். 71, 83, 96. அதுக்கப்புறம் 14 15 வருஷமாக ரம்ஜான் உம்ரா வரேன். சாதா உம்ரா கூட 2-3 வந்து போனேன். ரம்ஜான்ல இது 14வது வருஷம் இது.
14 முழு ரம்ஜானும் இங்கே தானே?
ஷிப் இங்கே தான் முழு ரம்ஜான். ஈதுல் ஃபித்தர் ஒரு 10 ரம்ஜான் மக்காவில் பண்ணேன். இப்போ 5வது வருஷம் இங்கே பண்ணுறேன்.
ஆ ஆ.
கண்டினியூ 5வது வருஷம் இங்கே. நல்லா இருக்குது, சுக்கூனாக இருக்குது.
சுக்கூன்.
அங்கே இங்கே போ அங்கே போலாட்டி ரோட்டில் தான் படிக்கணும் அங்கே.
ஆ. இங்க என்ன செய்வீங்க?
ஆ.
இரவு கியாமுல்லையில எல்லாம் ஃபுல்லா தொழுகிறா?
நான் ஷாம்புல எங்கெல்லாம் நான் டெய்லிக்கு நேற்று அசருக்கு வந்து இந்த ராத்திரி ஷியாமுல்லைன் முடிச்சிட்டு தான் வீட்டுக்கு
ஆ ஆ
ம்.
போனேன்.
ஆ மாஷா அல்லாஹ்.
இடம் உள்ளே கிடைக்கிறது இல்லை. நம்ம எல்லாம் உள்ள ஒரு இடம் நம்ம இப்போ 5, 7, 8, 10 வருஷமாக அந்த இடம் நான் வச்சுருக்கிறேன். அங்கேயே போய் உக்காடுறேன். நம்ம ஷேக்கு எல்லாம் குரூப் எல்லாம் இது.
ஆ ஆ.
எத்தனை பேர் வந்தீங்க உங்களோட?
நம்ம இப்போ இதில் வந்து எல்லாம் ஒரு 10 பேர் 11 பேர் வந்துக்கிறாங்க.
வந்தீங்களா?
81 வயசு.
81 வயசு.
அப்போ ஒரு மாதம் ஃபுல்லா இருப்பீங்க அப்படியா?
ஃபுல்லாக இருந்து ஈதாவி காலையில் ஈத் முடிஞ்சிட்டு ராத்திரிக்கு ஃப்ளைட், மறுநாள் ஈதுக்கு ஊருக்கு போய் சேர்ந்துடுறேன்.
அடுத்தாங்க.
அப்ப பெருநாள் போயிடுவீங்க.
ஆ, அங்கே மறுநாள் ஈதாச்சே.
ரெண்டு ஈத் உங்களுக்கு.
ஆ.
ஆ, ரெண்டு ஈத் அப்ப.
அப்போ பசங்க கூட சாப்பிடுவேன் ஈதில்.
இப்போ ஆ மாஷா அல்லாஹ்.
ஆ.
எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு 3 பொண்ணு பையன் கிடையாது.
ஆ
3 பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன். நான் இப்போ ஃப்ரீயாக இருக்கிறேன். நானும் வீட்டில் தான்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அப்ப உங்களோட தொழிலை பார்க்குற யாரு?
நான் அல்லாஹ் குதிரத்தை நான் எல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டு ஒரு மாதம் இல்லைன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக நடக்கும், நடக்கும்.
ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் சைராக நடக்கும்.
ஆமாம்.
இங்கே வந்து என்ன துவாக்கள் செய்வீங்க? துவாக்கள்.
எல்லா துவா எல்லாருக்கும் மௌத்தா. நான் முதல்ல வந்து என்னுடைய உம்ரா வரும்போது பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் எங்கள் தகப்பனாருக்கு, எங்கள் தாயாருக்கு, எங்கள் மாமியாருக்கு, மாமனாருக்கு, யார் யார் மௌத்தா ஆனாங்களோ அவங்களுக்கு எல்லாம் பண்ணிடுவேன்.
எல்லாருக்கும் துவா.
உயிரோடு இருக்கிற எங்கள் சம்சாரம், எங்கள் பசங்களுக்கு எல்லாம் துவா பண்ணுவேன்.
இங்கே வாரதான் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம்.
இங்கே மௌத்தாகிற யோசனை மீக்கும்.
எனக்கு மௌத்து இங்கே கொடுத்துட்டாக்கா இங்கே நமக்கு ஜன்னத்து பக்கி கழிச்சிடுமே.
அல்லாஹ் கபூல் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம், நான் துவா பண்ணின்னு தான் இருக்கிறேன். அந்த மௌத் கிடைக்கணும் நமக்கு.
71ல நீங்க எத்தனை பேர் வந்தீங்க ஹஜ்ஜுக்கு?
எனக்கு கரோனா கூட அட்டாக் ஆச்சு. வீட்டிலேருந்தே நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கினேன்.
ஆ.
கொரோனா.
வீட்டிலேருந்தே கரோனா அட்டாக் ஆச்சு. எங்கள் ரெண்டு சிஸ்டர் ஒரு வாரத்தில் கரோனா அட்டாக் ஆகி ஒரு வாரத்தில் ஒரு மூணு நாள் முன்னே பின்னே போயிட்டாங்க.
ம்
நான் அதில் இந்த அப்புறம் எனக்கு ரெண்டாவது வாரம் எனக்கு அட்டாக் ஆச்சு. எனக்கு சொன்னாங்க, நான் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக மாட்டேன், எங்கேயுமே நமக்கு இது இருக்குது,
ம்
ம்.
இப்போ போகிறது இது இருக்குது, வீட்டில் கூட நான் போயிட்டா கூட போயிடுவேன். எல்லாம் வச்சுட்டாக்கா நான் எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டிலே ட்ரீட்மெண்ட் 3 வருஷம் 3.5 மாதம் வீட்டிலேயே ரெஸ்ட் எடுத்துக்கின்னு ஒரு 2 மாதம் திரும்பி பெங்களூர் போய் அங்கே ஒரு 2 மாதம் 5 மாதம் வழியே வரல, நல்லா ரெஸ்ட்.
ம்.
அதுக்கப்புறம் உம்ராக்கு 2 வருஷம் வந்துட்டேன்.
மாதம். பெங்களூர் யாரு இருக்கிற?
இந்த
பெங்களூரில் 2 பொண்ணுங்க இருக்கிறாங்க.
இது உங்களோட இங்கே வாரத்துக்கு என்ன நீங்கள் செய்கிற ஒரே துவாக்கள் செய்வீங்களா? என்ன முறையில் நீங்கள்?
துவா செய்தாங்க நமாஸில் நமாஸில் இதில்.
அல்லாஹ் ஒவ்வொரு வருஷம் கொண்டு வாரானே. உங்களோட வேற யாரும் சரி தொடர்ந்து வாரவங்க இருக்கிறாங்களா?
ஆ
உங்களோட தொடர்ந்து வாரவங்க இப்படி என்னாலும் எல்லா வருஷமும் தொடர்ந்து வாரவங்க இருக்கிறாங்களா?
எல்லா வருஷம்
உங்களோட கூட யாரு வராங்களா?
வந்துன்னே இருக்கிறாங்க. மூணு ஒன்று ரெண்டு வர்றாங்க.
ஆ. உங்களோட குடும்பத்துல யார் சரி கூட வராங்களா?
இப்போ என் பேரை அழைச்சிட்டு வந்துக்கிறேன்.
ஆ.
எத்தனை வயசு அவருக்கு?
மகன் அவருக்கு 20 இப்போ படிச்சுட்டு 22 வருஷம், 81.
உங்களுக்கு 81. மாஷா அல்லாஹ். அல்லாஹ் கபூல் செய்யட்டும். துவா செய்யுங்க.
உங்களோட பேரை கேட்கல இன்னும் நாங்க.
Mukhtar Ahmed,
Mukhtar Ahmed.
Mukhtar Ahmed.
Mukhtar Ahmed.
ம்.